விதியை வெல்லும் நட்சத்திர வகுப்பு வரும் செப்டம்பர் பதினொன்று முதல் பதினேழு வரை ஏழு நாட்கள் குருஜி டாக்டர் சிவகுரு ரூபன்ஜி sathyaseelan அவர்களால் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக ஆன்லைனில் நடைபெற இருக்கிறது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி முன்பதிவு செய்யவும்.
ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம். பிரணவ மந்திர நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விதியை வெல்லும் நட்சத்திர சூக்ஷ்ம வகுப்பு. இந்த வகுப்பானது நம்மளுடைய குருநாதர் சிவகு sathyaseelan ஐயா அவர்களால இந்த வகுப்பு எடுக்கப்பட உள்ளது. இந்த வகுப்பு எடுக்கக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினொன்னுல இருந்து செப்டம்பர் பதினேழு வரைக்கும் தொடர்ந்து ஏழு நாள் வகுப்பாக இருக்கிறது. நட்சத்திரத்தை பற்றி அறியக்கூடிய ஒரு சிறப்பான வகுப்பு. ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கடல். அதுல யோகம், கரணம், திதி, அதே மாதிரி திரிகோணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா நம்ம முக்கியமா அறிஞ்சிக்கணும் அப்படின்னா அது நட்சத்திரம். ஏன் நட்சத்திரத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னா, நமக்கு ஒன்பது கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ஆளுமை செய்யக்கூடியது சிவபெருமான் தான். அதனாலதான் சிவாலயத்துல நவகிரகங்கள் வீற்றிருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ராசி. இந்த ராசியினுடைய ஆளுமை யாருக்கு இருக்குன்னா விஷ்ணு பெருமானுக்கு இருக்கிறது. அப்ப காலபுருஷ தத்துவப்படி மேஷ லக்னத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கிறது. அப்ப மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருமாளினுடைய தலைப்பகுதி. அதே மாதிரி மேஷம் அப்படின்னா தலை, ரிஷபம் அப்படின்னா நமக்கு முகம், மிதுனம்னா கை, கழுத்து, தோள்பட்டை, அதே மாதிரி கடகம் அப்படின்னா மார்பகம், சிம்மம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொப்புள், கன்னி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து இடுப்பு பகுதி, துலாம் அப்படின்னா அது என்னன்னா பெண்ணின் மர்ம உறுப்பு, அதே மாதிரி விருச்சகம் அப்படின்னா ஆணினுடைய மர்ம உறுப்பு பிட்டம், தனுசுனா தொடை, கால் மூட்டுனா மகரம், கணுக்கால் அப்படின்னா கும்பம், அடுத்து பாதம் அப்படின்னா மீன ராசி. பனிரெண்டு ராசிகள். அப்ப பனிரெண்டு ராசிகளும் நம்மளுடைய உடல் பாகத்துல இருக்கு. அதே மாதிரி அதுதான் நமக்கு பெருமாளாக பள்ளி கொண்டிருக்கிறார். அப்ப நான் சொல்லியிருப்பேன், மீனம் அப்படின்னா அதுல சுக்கிரன் உச்சம். அதனாலதான் பெருமாளுடைய கால் பகுதியில மகாலட்சுமி இருக்கா, மகாலட்சுமி தான் சுக்கிரன். அப்ப இந்த ராசிகளினுடைய அதிபதியாக விளங்கக்கூடியவர் யாருன்னா விஷ்ணு பெருமான் தான். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா பிரம்மதேவன் தான். இந்த ராசி கட்டங்குள்ள தான் நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரிதான் நம்மளுடைய பெருமாளினுடைய நாபியிலிருந்து தான் பிரம்மதேவன் உதிக்கிறார். அப்ப ராசிக்குள்ள நட்சத்திரம் அடக்கம், அதே மாதிரி விஷ்ணுக்குள்ள பிரம்மதேவன் அடக்கம் அப்படிங்கிற விஷயம் தான் இதுல அருமையாக இருக்கிறது. அப்ப நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம விதியை வெல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் நட்சத்திரம். அப்ப பிரம்மன்னா படைப்பு தொழில் மேற்கொள்பவர். அப்ப அந்த படைப்பு தொழில் மேற்கொள்ளக்கூடிய பிரம்மனே யாருக்கு அதிபதி? நட்சத்திரக்கு அதிபதி. அப்ப நம்ம படைப்பு நம்மளுடைய விதியை மாற்றணும் அப்படின்னா இந்த நட்சத்திரமே ஒரு முதல் வழி. முள்ள முள்ளால எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம விதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி நட்சத்திரத்திற்கே உள்ளது. அதனாலதான் இந்த நட்சத்திரத்தை ஒவ்வொரு மனிதனுமே அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் நம்மளுடைய நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் தெரியும், ஜென்ம நட்சத்திரம் தெரியும். ஆனா அதை எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த நட்சத்திரங்கள்ல எவ்வாறு செயல்படுத்தணும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்தை கையால நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தான் இந்த லைஃப்ல இந்த வேர்ல்ட்ல சக்சஸ் பண்ணக்கூடிய முதல் ஆளா இருப்போம். அப்ப நட்சத்திரத்துக்கு ஏன் இவ்வளவு வலிமைகள் இருக்கு அப்படின்னா, கிரகங்கள் அப்படிங்கிறது நவ கிரகம் இருக்கிறது. அந்த கிரகங்கள் இந்த பூமியை பொறுத்த அளவுக்கு நட்சத்திரத்தின் வழியே உச்சமடைகிறது. இப்ப நவகிரகங்கள் இருந்தாலும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ளதான் அது நமக்கு உச்சமடைகிறது. இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினி, சந்திரன் எடுத்துக்கிட்டா கிருத்திகை. அப்ப இந்த ஒன்பது கிரகங்களும் நட்சத்திரத்தின் வழியே பூமியில ஆளுமை செய்கிறது. அப்ப இந்த நவகிரகங்கள் சக்தி எதன் மூலியமாக பூமியில ஆள செய்யுதுன்னா நட்சத்திரம் மூலியமாக தான். அப்ப இந்த அதனாலதான் நட்சத்திரத்திற்கு இவ்வளவு வலிமை இருக்கிறது. அப்ப நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் நம்மளுடைய மூளையை இயக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த வகுப்புல எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினா, நம்ம நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினா பணவரவு கிடைக்கும், அதே மாதிரி எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினா சேமம் கிடைக்கும். இப்ப சேம நட்சத்திரம் நம்ம போறோம் அப்படின்னா சேம நட்சத்திரத்துல குருவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த சேமதாரை அப்படின்னு நம்மளுடைய நட்சத்திரத்திலிருந்து சேமதாரையை பயன்படுத்தும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அடுத்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், அதே மாதிரி ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு நிச்சயதார்த்தம் பண்றோம் அப்படின்னா நம்ம நட்சத்திரத்திலிருந்து சாதக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாதக நட்சத்திரத்துல நம்ம போய் பெண் பார்க்க போகிறதோ அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்றதோ எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே சாதகமாக அமையும். இந்த சாதக நட்சத்திரத்துல போய் யார் ஒருத்தர் பெண் பார்க்கிறதோ இல்லை நிச்சயதார்த்தம் பண்றாங்களோ அந்த உறவு நீடித்த உறவா இருக்கும். இப்போ ஒரு திருமண வைபவம் எடுத்துக்கிறீங்கனாலே ஒரு நீடித்த ஒரு வாழ்க்கை தான். அப்ப இந்த சாதக நட்சத்திரத்தை பயன்படுத்தி ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை தொடங்குறாங்க, ஒரு நிச்சயதார்த்தம் பண்றாங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள், அதே மாதிரி லக்ஸூரியஸ் திங்ஸ், இப்போ ஒரு கார் வாங்குறோம், ஒரு பைக் வாங்குறோம், வாஷிங் மிஷின் வாங்குறோம், இது எல்லாமே நம்ம வீட்டை நிலைத்து இருக்கணும். அதே மாதிரி வந்ததும் இல்லாம அது என்ன ஆகணும்னா பெருகணும் அப்படின்னா அதுக்கும் நல்ல ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அதே மாதிரி மைத்திர முகூர்த்தம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மைத்திரிய முகூர்த்தத்துல கடன் அடைச்சா ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா மைத்திரிய நட்சத்திரம்னு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துக்கும் மைத்திர நட்சத்திரம் இருக்கு. அப்ப இந்த மைத்திர நட்சத்திரத்துல கடன் அடைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் கடன் வந்து சீக்கிரம் அடையும், திரும்பி கடனே வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம இப்ப நிறைய விஷயங்கள் நிறைய கர்ம வினையால நிறைய கஷ்டப்படுறோம். அப்ப இந்த வினையை முன்வினை வினையை நீக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அப்ப இப்ப சூழல்கள்ல நமக்கு சித்தர்களாகட்டும் ஞானிகளாகட்டும் அவர்கள் தான் ஜீவ சமாதிகளாக அடைஞ்சிருக்காங்க. அப்ப அவர்கள் இந்த பூமியில இப்ப ரொம்ப சக்தி வாய்ந்திருப்பாங்க. இப்ப ராகவேந்திரர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழ்நூறு வருடம் அதாவது இங்க இருக்கணும் அப்படின்னு அவருடைய விருப்பம். அப்ப அவரை போய் நம்மளுடைய மைத்திர நட்சத்திரத்துல போய் யாருக்கு அந்த நட்சத்திர சித்தர் வராரோ அந்த நட்சத்திரத்துல அவரை போய் வழிபடும் பொழுது முன்வினை பயன் எல்லாமே சிறப்பாக அவர்களுக்கு நீங்கும். அந்த அந்த இடத்துல போய் எந்த நட்சத்திரத்துல எந்த வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வகுப்புல சிறப்பாக எடுக்கப்படும். அதே மாதிரி பணவரவு இருக்கிறதுக்கு நட்சத்திரம் இருக்கு. அந்த பணவரவை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னா அதுக்கும் நட்சத்திரம் இருக்கு. இப்போ ஒரு பேங்க்ல போய் ஒரு சேவிங்ஸ் பண்றோம், அந்த சேவிங்ஸ் நமக்கு நிறைய பணம் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு. ஸோ நம்ம நட்சத்திரத்துல இருந்து அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம சேவிங்ஸ் பண்ணும் பொழுது இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அதுல பல லட்சக்கணக்கான மணி டிரான்சாக்ஷன் வரணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாம ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு. அப்ப எல்லாமே இந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில அனைத்து விஷயத்தையும் நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். இப்ப நம்ம நட்சத்திரங்கள் அப்படின்னா கிரகத்தினுடைய ஆளுமை அதுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்ப நம்ம பிறப்பு ஜாதகத்துல குரு கிரகமோ புதன் கிரகமோ இல்லை ஒன்பது கிரகங்கள்ல எந்த கிரகம் நமக்கு பலகீனம் அடைந்திருக்கிறதோ அந்த கிரகத்தையுமே இந்த நட்சத்திரம் கொண்டு நம்ம ஆளுமை செய்ய முடியும். இப்ப பொதுவா காலபுருஷத்தை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் சக்சஸ் ஆகணும், இல்ல ஒரு அரசியல் போகணும், இல்ல அரசு தேர்வுல நான் வெற்றி பெறணும். இந்த அரசுன்னு எடுத்துக்கிட்டாலே சூரிய பகவான் தான். அப்ப எனக்கு அதுல ஒரு சின்ன தடை இருக்கு, தாமதம் இருக்கு அப்படின்னா அப்ப சூரியனுடைய கதிராற்றல் அதிகமாக வரக்கூடிய நாள் அஸ்வின் நட்சத்திரம். இப்ப நான் அஸ்வின் நட்சத்திரத்துல போய் நான் ஒரு அரசாங்க விஷயத்துல நான் சக்சஸ் கொடுக்குறேன், ஏதாவது ஒரு விஷயம் நான் அஸ்வின் நட்சத்திரத்துல ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறேன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு சக்சஸ் தான். இது வந்து காலபுருஷ தத்துவப்படி. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம்னா புதன் உச்சம், அதே மாதிரி இணைக்கிறது, ஒரு உறவை இணைக்கிறதே புதன் தான். அப்ப இது அவர் உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். அப்ப அந்த அஸ்த நட்சத்திரத்துல பெண் பார்க்க போறாங்கன்னா அந்த மனைவியாகட்டும் கணவன் மனைவி உறவு ரொம்ப நாள் நீடித்திருக்கும், திருமண வாழ்வு ரொம்ப சிறப்பாக அமையும். இது மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கும் இது அடங்கும். அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திரத்திற்கும் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. ஒரு யதார்த்தமாக இப்ப அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு, நான் அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, அஸ்வினி அப்படிங்கிறது முதல் நட்சத்திரம். இப்ப ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலே அஸ்வினி நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆயிடும். இப்ப யாருக்கு அஸ்வினி நட்சத்திரம் அனுகூலமாக வருகிறதோ, இல்ல ஜென்ம நட்சத்திரமாக வருகிறதோ, இல்ல சேமதாரையாகவோ இல்ல சாதகதாரையா வருதோ, அவங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை தொடங்கினாலே அவங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நட்சத்திரங்கள்ல உள்ளடங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த நட்சத்திரங்களினுடைய அதிபதி பிரம்மதேவன் தான். அப்ப இந்த பிரம்மதேவன் அப்படிங்கிறவரு இந்த நட்சத்திரங்களை வச்சிருக்காரு. இந்த பூமியில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மா அஸ்திரம் என்னன்னா இந்த நட்சத்திரம் தான். இந்த பிரம்மாஸ்திரம் அப்படிங்கிறது யாராலுமே வெல்ல முடியாத ஒரு அஸ்திரம். அதாவது எந்த ஒரு அஸ்திரம் இருந்தாலும் இந்த பிரம்மாஸ்திரத்தை எதிர்த்து போரிட முடியாது. அப்ப இந்த பூமியில நமக்கு கிடைத்த ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரம் தான். அப்ப இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தையும் நம்ம கையால தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பூமியில சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை கண்டிப்பா எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப இந்த நட்சத்திரங்களை நம்ம எப்படி படிக்கணும், அதே மாதிரி அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற எல்லா ஒரு சிறப்பான வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம குறியீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நட்சத்திரங்களே நட்சத்திரங்களுடைய கூட்டமாகவே நமக்கு ஒரு குறியீடாக விளங்குகிறது. அப்ப எந்த குறியீடு நம்ம போடும் பொழுது நமக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். அப்ப கிரெடிட் கார்டுல ஒரு குறியீடு போட்டோம்னா அந்த குறியீடு நமக்கு நிறைய சேவிங்ஸ் அந்த இடத்துல எடுத்து கொடுக்கும். அது அதாவது மருத்துவமனைக்கு கடனாக போவாம நம்ம கிரெடிட் கார்டுல கூட போடக்கூடிய ஒரு குறியீடு நமக்கு நிறைய சேவிங்ஸை கொடுக்குது. அப்ப அது என்ன குறியீடு, நம்ம நட்சத்திரத்துல இருந்து எந்த குறியீடு போட்டா நமக்கு பேங்க்ல நிறைய சேவிங்ஸ் இருக்கும்.
அப்போ ஒரு கடையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எந்த லோகோ போட்டா நமக்கு அந்த கடை வந்து ரொம்ப சிறப்பா நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். இப்ப பெரிய பெரிய கடைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா லோகோ ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்ப அவர்கள் அனைவருமே இந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில தான் லோகோவை அமைச்சிருக்காங்க. இப்ப ஆலன் சோலி அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அது வந்து மிருகசீடம், அதாவது மிருகசீட நட்சத்திரத்தோட குறியீடு. இப்ப இந்த ஆலன் சோலியோடைய ஓனருக்கு இந்த மிருகசீட நட்சத்திரம் அவருக்கு என்ன நட்சத்திரமா இருக்கலாம்னா ஒரு சிறப்பான நட்சத்திரமாக இருக்கலாம். அதனால அவர் அந்த குறியீடு அமைக்கும் பொழுது அவருக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகுது, அது ஒரு பிராண்டா ஆகுது. அப்ப இந்த குறியீடுகளை எவ்வாறு பயன்படுத்தணும் அப்படிங்கிற அனைத்து சூட்சமான இந்த வகுப்பு. ஸோ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு எது ஜோதிடத்தை தெரியலனா கூட நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடன் அடைக்கக்கூடியது, செல்வத்தை தரக்கூடியது. அதே மாதிரி எந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு உதவுவார்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னா பார்ட்னரை எந்த நட்சத்திரக்காரர்களை நம்ம எடுத்துக்கலாம், எந்த நட்சத்திரத்துக்காரர்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம். இப்ப எனக்கும் என் கணவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கும் எனக்கும் உள்ள நட்சத்திரம் தவறான நட்சத்திரமா இருக்கு, எனக்கு அவருக்கு பொருந்தலை அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா நமக்கு ஃபேவரான நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துல போய் அவர் அணுகும் பொழுது நம்மளுடைய விஷயத்துக்கு அவர் தலையாட்டுவார். அப்ப இது மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இந்த பூமியிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நிறைய தடைகள் தாமதங்கள் இருக்கும். ஆனா நட்சத்திரத்தை கையாளணும். நட்சத்திரம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பிரம்மாஸ்திரம்னு. அப்ப அந்த பிரம்மாஸ்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கையாளக்கூடிய அந்த முறையும் திறமையும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு இந்த லைஃப்ல யாருமே இல்லை. ஸோ இந்த நட்சத்திர வகுப்பை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் சொல்றேன், இந்த வகுப்பு செப்டம்பர் பதினொன்னுல இருந்து செப்டம்பர் பதினேழு வரைக்கும் ஏழு நாள் வகுப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுக்கப்படுகிறது. ஃபைவ் டு சிக்ஸ் ஆன்லைன் வழியாக, ஜூம் வழியாக எடுக்கப்படுகிறது. குறிப்பா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம விதியை மாற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கிறது. ஸோ அந்த நேரத்துல நம்ம இந்த நட்சத்திரத்தை படிக்கும் பொழுது கண்டிப்பாக நம் விதியை நம்மளால மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வகுப்பினுடைய நேரமாகவும் நம்ம அமைச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சந்திரனுடைய மனைவியாகவும் வருவார்கள். அப்ப அனைத்து கிரகங்களுமே சந்திரனை தாண்டி தான் நம்ம பூமிக்கு வருகிறது. அப்ப இந்த சந்திரன் அப்படின்னா மதி. இந்த மதியை கொண்டு விதியை வெல்லக்கூடிய ஒரு சூக்ஷமான வகுப்பு தான் இந்த நட்சத்திர வகுப்பு. ஸோ எல்லாருமே இந்த வகுப்பை கலந்து கொள்ளுங்க. நம்மளுடைய குருநாதர் சிவக்கு sathyaseelan ஐயா எடுக்க இருக்கிறாரு. ரொம்ப ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்பு நிறைய பேட்சஸ் எடுத்திருக்கிறோம். எல்லாருமே இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கையை எழுதியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் உங்க வாழ்க்கையில சிறப்பான ஒரு ஏற்றம், அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகணும்னா இந்த நட்சத்திரத்தை கையாளக்கூடிய இந்த நட்சத்திரத்தை வகுப்பை கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த நட்சத்திர வகுப்பிற்கான முன்பதிவை பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.